Kuvannaiaiyanar கோவிலில் புரவி எடுப்பு திருவிழா. சிவகங்கை மாவட்டம் Singampunari யில் உள்ள கூவான கண்மாய்க்கரையில் பூரணை புட்களை சமேத ஸ்ரீ Kuvannaiaiyanar கருப்பண்ண கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கூவான ஆயக்கட்டுதாரர்களுக்கு பாத்தியப்பட்ட கூவான ஐயனார் கோவிலை சுற்றிலும் உள்ள நூறு ஏக்கருக்கு மேல் உள்ள விவசாய நிலங்களில் விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. பல நூறு ஆண்டுகளாக இந்த பகுதியில் உள்ள கூவான ஐயனாருக்கு புரட்டாசி மாதம் Puravi எடுப்பு திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. முன்னதாக புரவிகள் செய்வதற்கு கடந்த வாரம் குயவர்களிடம் பிடிமண் வழங்கப்பட்டது. வேளார் தெருவில் உள்ள குலாளர் பஜனை மடம் முன்பு உள்ள Puravi பொட்டலில் புரவிகள் தயாரானது. அரண்மனை Puravi ஒன்றும் நேர்த்திக்கடன் புரவிகள் என மூன்று என மொத்தம் நான்கு புரவிகள் Puravi பொட்டலில் தயாராக வைக்கப்பட்டது. இந்நிலையில் மாலை மேளதாளத்துடன் ஆயக்கட்டுக்காரர்கள் சாமி அழைத்து Puravi பொட்டலுக்கு வந்து புரவிகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பிறகு சந்திவீரன் குடம் வழியாக சுக்காம்பட்டி சாலை சென்று அங்கிருந்து கூவானக்கரையில் அமைந்துள்ள Kuvannaiaiyanar கோவிலுக்கு சென்றடைந்தது. அங்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் வழிபட்டனர். கூவான ஆயக்கட்டுதாரர்கள் மேலத்தெரு மற்றும் Singampunari கிராம தெருக்கள் வழியாக சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.